ஏமிரா சாலின் காரு ஏமிரா எதி நடிகன் பின்னாடி போறான்டா இருட்டுல முதலமைச்சர் தேடுறான்டா இந்த தமிழனுக்கு எப்பட அறிவு வர வருவா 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 வராமல போயிடுவா இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்த ஒருவன் வருவாண்டா மரம் ஓட்டு போடுமா மலை ஓட்டு போடுமா ஆடு ஓட்டு போடுமா அறுபது ஆண்டு காலமாக இங்க மஞ்ச குளிச்சதுனால வந்த நக்கலு நக்கலு அடே கர்ஜனை வேறு குரட்டை வேறு குரட்டையே கர்ஜனையாக நினைத்துக்கொண்டு தன்னை சிங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் நீ எப்ப பார்த்தாலும் தூங்குவாப்பா அது குரட்டை அது குரட்ட அண்ணன் தன்னை நாம் தமிழர் கட்சி தலைவர் என்று சொன்னாலே ஏற்றுக்கொள்ள மாட்டாரு இவன் என்னடா அனைத்து கட்சிகளின் தலைவர் என்று சொல்கிறான் என்று நீங்கள் யோசிப்பீர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் அனைத்து கட்சி கூட்டம் நடத்த முடியும் அனைத்து கட்சியும் என்ன கூட்டம் நடத்த வேண்டும் என்று தீர்மானிக்கிற தலைவர் அண்ணன் சிம்மன் அவர்கள் கூட்டம் மட்டுமல்ல எதிர்கட்சி ஆளுங்கட்சி தலைவர்கள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லகைகள் அனைவரும் என்ன பேச வேண்டும் என்பதையும் அண்ணன் தான் தீர்மானிக்கிறார் அண்ணன் தமிழ் பயிற்சி வகுப்பு வேறு நடத்திக் கொண்டிருக்கிறார் இரண்டு வார்த்தை அண்ணன் பேசினால் இருநூறு பக்கத்திற்கு பொலிப்புரை எழுதுவதற்கு அந்த இருநூறு ரூபாய் பாய்ஸ் வந்து சங்க இலக்கியத்திற்கு இருக்கிறது தெளிவுரை இருக்கிறது இவ்வளவு தெளிவாக மக்கள் மொழியிலே பேசுகிற ஒரு தலைவனுக்கு பொழிப்புரை எழுத வேண்டிய வேலையை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் அண்ணன் அவர்கள் இரண்டு கட்சியை பற்றி அவர்கள் சொல்கிறார் அண்ணன் சொன்னார் அவர்கள் அண்ணன் என்ன சொன்னார் இந்த தாண்டா இந்த மண்ணை அழிச்சது என்று கட்சிகளை பத்தி தான் சொன்னார் ஆனால் அந்த கட்சியில இருக்கிறவர்களுக்கு தெரிகிறது யார் சனியன் என்பது அவர்களுடைய தன்னை மறந்து அந்த உண்மையை மக்களிடையே சொல்கிறார்கள் அதுதான் நிலைங்க அதனால்தான் சொன்ன அண்ணனிடம் நான் விருது வாங்கினாலும் அன்பான வசை மொழி அதனாலதான் அனைத்து கட்சி தலைவர் என்று சொல்கிறேன் பூமி உன்னை பெற்றதும் ஒரு தாய் என்னை பெற்றதும் ஒரு தாய் அந்த தாய் மீது சத்தியமாக நான் உண்மையை தான் சொல்வேன் என்று தன்னை நாடி வந்த மக்களுக்கு உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ தந்துவிட முடியாத உண்மையான நல்ல தீர்ப்புகளை வழங்கி இந்த தர்மபுரி சேலம் கேரளா உள்ளிட்ட அனைத்து பகுதிகளில் வாழ்ந்த எளிய மக்களுக்கு நீதி காவலனாக வாழ்ந்த ஐயா வீரப்பனார் அவர்கள் ஆட்சி செய்த அந்த ராசராசன் வாழ்ந்த அவருடைய மூச்சு காற்று உழவிய நின்று என்று உங்களோடு பேசுகிறேன் ஏனென்றால் வடக்காவலன் ஐயா அவர்கள் உழவிய அவருடைய காலடி தடம் பதிந்த அனைத்து பகுதிகளிலும் நானும் நடந்தவன் அவருடைய வாழ்க்கையை தேடி அந்த மக்களை சந்தித்த போது அவர்கள் சொன்னார்கள் வீரப்பன் இங்கெல்லாம் வருவாரா என்று கேட்டால் வருவார் என்று சொல்வார்கள் காவல்துறை இங்கே வந்து என்ன செய்தார்கள் என்று நாம் இயற்பிகுதி போட்டு மரியாதையாக கேட்டால் அவனுங்க வருவானுங்க என்று சொன்னார்கள் இதுதான் ஐயா வீரப்பனார் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் அடையாளம் ஐயா வீரப்பனார் அவர்கள் இந்த மக்களின் காவலனாக மலைகளின் காவலனாக காடுகளின் காவலனாக வாழ்ந்தார்

ஈட்டி மரம் என்றால் அந்த செம்மரத்தை தான் அவர் ஈட்டி மரம் என்று சொல்வார்கள் ஈட்டு மரத்தை வாங்கி விட்டு வாங்கி இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான வாக்குகள் வாங்கி அமைச்சராக இருக்கிற ஒருவர் இன்றும் இருக்கிறார் அவர் யார் என்று கண்டுபிடிங்கள் நாம் தான் அவர்களை தான் ஆள வைத்துக் கொண்டிருக்கிறோம் அதனால் தான் மலைகளின் மாநாடு மலைகளை காப்பதற்காக அண்ணன் சீமான் மாநாடு போட வேண்டிய தேவை இருக்கிறது மரங்களை காப்பதற்காக மாநாடு நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது அறம் ஓட்டு போடுமா மலை ஓட்டு போடுமா ஆடு வாடு ஓட்டு போடுமா அறுபது ஆண்டு காலமாக இங்க மஞ்ச குளிச்சதுனால வந்த நக்கல் நக்கல் அடே நீங்க தோண்டி புழைச்சிருந்தா என் மக்களுக்கு அது பாடம் எடுப்பதற்காக அண்ணன் இந்த மாநாடுகளை நடத்துகிறார் எல்லாரும் தேர்தல் வேலை செய்கிறார்கள் நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள் நாங்கள் தேசத்தை காக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறோம் தேர்தல் வேலை செய்தவன் அரசியல்வாதி தேசத்தை காப்பவன் தான் தலைவன் தேசத்தை காக்கின்ற தலைவன் வந்திருக்கிறார் அதை இனிமேலும் நீங்கள் வந்து அந்த வாய்ப்பை தவறவிட்டு விடாதீர்கள் அண்ணா அன்பான மக்களே ஐயா வீரப்பன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழிலே அவர் வாழ்க்கையை பதிவு செய்த போதே நான் எழுதியிருக்கிறேன் இன்றைக்கு நடக்கிற இந்த இழி நிலைகளை அண்ணனுக்கு தெரியும் நடிகன் பின்னாடி போறான்டா இருக்கல முதலமைச்சர் தேடுறான்டா இந்த தமிழனுக்கு எப்பட அறிவு வரும் என்று கொந்தளிப்பார் வீரப்பன் அவர்கள் அந்த தொடரில் அவர் வாழ்க்கை வரலாற்றிலே வருவா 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 வராமலா போயிடுவான் இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்த ஒருவன் வருவாண்டா என்று சொன்னார் அண்ணன் வந்திருக்கிற நீ யாரெல்லாம் இழந்திருக்கிற பிரபாகரை இழந்திருக்கிறாய் தேசிய தலைவர் பிரபாகரை நாய் இழந்தோம் தமிழரசனை இழந்தோம் இன்னும் இருப்பது ஒரே வாய்ப்பு தான் முழிச்சுக்க இந்த மலைகளை காப்பது இந்த மண்ணை காப்பது காப்பது எல்லாவற்றையும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை காப்பதற்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தான் நமது விவசாயி என்பது உலகத்தை காக்கின்ற விவசாயிகள் காப்பது எழுதி வச்சு அவர்கள் சொல்வார்கள் அவர்கள் சொல்வார் அண்ணா பொடி போட்டார் அதை போட்டார் அண்ணா பொடி போட்டாரு அவருக்கு புற்றுநோய் வந்தது அன்னைக்கு தாண்டா தமிழ்நாட்டுக்கே புற்றுநோய் வந்தது கருணாநிதி என்னும் புற்றுநோய் அண்ணன் குமாயின் அவர்கள் சொல்லி குறிப்பிட்டாங்கல்ல புற்றுநோய் ஆனா அண்ணா பொடி ஓட்டார் புற்றுநோய் வந்தது நமது அண்ணன் அந்த திடாவிட கூடாரத்திலே இடிமுழக்கம் இடுகிறார் அந்த புற்றுநோய் தரைமட்டமாக ஆகி கொண்டிருக்கிறது திராவிட கரையான்கள் கட்டிய புற்றுநோய் இனி இந்த மண்ணிலிருந்து இருந்து அப்புறப்படுத்தப்படும் அதற்கு நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நாம் தம்பர்கட்சி அவர்கள் கேட்பது சரிதான் நமக்கு எதுக்கு மலைகளின் மாநாடு நமக்கு எதுக்கு மரங்களின் மாநாடு ஒரே ஒரு மாநாடு தான் இந்த தமிழ்நாட்டை காக்கின்ற மாநாடு அது விரைவில் அண்ணன் அறிவிப்பார் அந்த மாநாடு நடக்கும் அன்று வரலாறு மாறும் அன்று வரலாறு மாறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் படைப்போம் புதிய அரசியல் வரலாறு கர்ஜனை வேறு குரட்டை வேறு குரட்டையே கர்ஜனையாக நினைத்துக் கொண்டு தன்னை சிங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்

அண்ணன் தமிழரசன் அவர்கள் மக்களுக்காக போரிடார் அந்த வழியிலே வந்திருக்கிற அண்ணன் சீமான் அவர்கள் உனக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு ஒரே வாய்ப்பு வீரப்பன் அவர்கள் சொல்வது போலத்தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்த மண்ணை ஆள வேண்டும் மண்ணின் மைந்தன் ஒன்று கூடினால் அவர்கள் சொல்வார்கள் மண்ணின் மைந்தர்கள் ஒன்று கூடினால் நாம் இங்கே தொழில் செய்ய முடியாது ஏமிரா ஸ்டாலின் காரு ஏமிரா இது இதுக்காகவா இதுக்காகவா உன்னை ஆட்சியில் வச்சிருக்கேன் அங்கேருந்து வரும் அங்கேருந்து வரும் கேரளாவில் மலை இருக்கு கேரளாவில் காடு இருக்கு பத்திரமா இருக்கு ஏ அந்த மண்ணின் மைந்தன் ஆளுகிறான் கர்நாடகாவில் காவிரி செழிப்பா இருக்கா இளங்கோவை அடிகள் எழுதியது போல காவிரி அங்கே கொளிக்கிறாள் ஏ மண்ணின் மைந்தன் ஆளுகிறான் இங்கே அவர்களுக்கு அவருடைய நடுப்புண்டாட்டி மகன் பிறந்தவர்கள் கையில ஆட்சியில தான் இங்க காவிரி காடு மலை நீர் நிலம் மண் மொத்த தமிழான மண்ணாக போய்கொண்டிருக்கிறது இதற்கு மேலும் தேசத்திலே இந்த பெரும் தேசத்திலே இந்த உலக பூமியிலே தமிழினம் என்று ஒன்று வாழ்ந்ததற்கான தடமே இல்லாமல் செய்து விடுவான் திராவிடன் என்று நெஞ்சில் குறித்துக் கொள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தமிழ் தாய் வாழ்க தலைவரும் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர் கரிகாலன் ராஜராஜன் ராஜேந்திரன் தலைவர் பிரபாகரன் அண்ணன் தமிழரசன் அண்ணன் ஸ்ரீமான் உங்களோடு நன்றி வணக்கம்